போற்றியோம் நமச்சிவாய. ஈரோடு திருமுறை கழகம் தொண்டர் சீர்பரவார் திருவடிகளே சரணம். சம்பந்த சரணாலயர் திருவடிகளே சரணம். ஆரூர் அடிகள் திருவடிகளே சரணம் சரணம். மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர், முக்கண்ணி உடனமர் முக்கண்ணப்பர் திருவடிகளே சரணம் சரணம். கடன் பணி செய்து கிடப்பதே வேண்டிக் கொள்வேன் தவநெறியே தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். குருவருளாலும் திருவருளாலும் இன்று அடியேன் சசிரேகா ஞானசம்பந்தர் பெருமான் இயற்றிய இரண்டாம் திருமுறை நூற்றி பதினெட்டாவது திருப்பதிகமாகிய திருத்தில்லைப்பதி பற்றி நாம் இன்று சிந்திக்கலாம். இத்தலம் ராமன் லக்குவனால் தசரத சக்கரவர்த்திக்கு எள்ளும் புனலும் இறைத்த பதி. திலம் என்றால் எள், அதனால் இத்திரு இப்பெயர் பெற்றது. காவிரி தென்கரை தலங்களுள் ஐம்பத்தி எட்டாவது தலமாகும். திருக்கோயிலின் பெயர் மதிமுத்தம் என்பதை ஞானசம்பந்தர் பெருமான் மந்திரந்தோறும் மதிமுத்தம் என்று வைத்து பாடுவதை நாம் பார்க்கலாம். இறைவன் முத்தீசர், மதிமுத்தர், அம்மை பொற்கொடி நாயகி, தலவிருட்சம் மந்தாரம், தீர்த்தம் சந்திர தீர்த்தம். சூரியன் பூஜித்த குறிப்பு இப்பதிகத்தில் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஞானசம்பந்தர் பெருமான் திருமீழிமிழலை பேணு பெருந்துறை ஆகிய தலங்களை வழிபட்டு திலதைப்பதியை அடைந்து மதிமுத்தத்தில் இறைவனை பணிந்து பாடிய குறிப்பு பெரிய புராணம் இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி இரண்டாவது மந்திரத்தில் ஓங்கு புனர் பேணு பெருந்துறையும் உள்ளிட்ட பாங்கார் திலதை பதிமுற்றமும் பணிந்து என்று இருப்பதை நாம் பார்க்கலாம். இந்த தொகுப்பில் முதல் ஐந்து மந்திரங்களை நாம் சிந்திக்கலாம். மந்திரம் ஒன்று. பொடிகள் பூசி பல தொண்டர் கூடி புலர்காலையே அடிகள் ஆறத் தொழுதேத்த நின்ற அழகனிடம் கொடிகள் ஓங்கி குலாவும் விழவார் திலதைப்பதி வடிகொள் சோலை மலர்மணம் கமழும் மதிமுத்தமே. புலரும் காலை பொழுதில் தொண்டர்கள் பலரும் கூடி நியமங்களை முடித்து திருநீறு பூசி திருவடிகளை மனதாரத் தொழுதேத்துகின்ற அழகன் உறையும் இடம் கொடிகள் ஓங்கி அசைந்தாடுவதும் திருவிழாக்கள் இடையறாமல் நிகழ்வதுமாகிய திருத்திலதைப்பதியுள் அழகிய சோலைகளின் மலர்கள் மனம் கமழ்ந்து விளங்கும் மதிமுத்தம் என்ற கோயிலாகும். இந்த மந்திரத்தில் அடியார்கள் பலர் வைகறையிலேயே நியமங்களை முடித்து திருநீறு பொலிவுடன் திருக்கோயில் வழிபாடு செய்த உண்மை நிகழ்ச்சி குறிக்கப்பட்டுள்ளது. ஆறத் தொழுதல் என்பது தலையார கும்பிட்டு வாயார பாடு. தொண்டர் இனத்தகத்தான் நாவார நம்பனையே பாடப் பெற்றோம் கையார தொழுதருவி கண்ணார சொரிந்தலும் என்பவை முதலியவற்றால் செய்வன திருந்தவும் நிறையவும் செய்தல் வேண்டும் என்று குறிப்பு இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. மந்திரம் இரண்டு. தொண்டர் மிண்டி புகை விம்மும் சாந்துங் கமழும் துணையலும் கொண்டு கண்டார் குறிப்புணர நின்ற குழகனிடம் தெண்டிரை பூம்புனல் அரிசில் சூழ்ந்த திலதைப்பதி வண்டு கெண்டு இசைப்பயிலும் சோலை மதிமுத்தமே. மிண்டி என்பது நெருங்கி, துணையல் என்பது மாலை, குழகன் இளமையானவன், அருள் அழகு நிறைந்தவன்.
தெளிந்த நீரையுடைய அரிசலாற்றங்கரையில் அமைந்த திலதைப்பதியில் வண்டுகள் கெண்டி இசை பயிலும் மலர்களை உடைய சோலைகளால் சூழ்ந்து மதிமுத்தம் பதியில் நறுமணம் புகையும் சாந்தும் மாலைகளும் கொண்டு நெருங்கி வந்து வழிபாடும் அடியவர்களின் கருத்தறிந்து அவர்களுக்கு அருள் புரியும் குழகன் என்று பொருள்பட அமைந்துள்ளது. மேலும் கண்டார் என்பது தரிசனம் புரிந்த அடியவர் என்ற குறிப்பு கருத்தும் அரிசில் ஆற்றங்கரையில் இந்த தலம் இருப்பதை இருக்கும் குறிப்பையும் நாம் பார்க்க முடிகிறது. மந்திரம் மூன்று. அடலுள் ஏறுகந்தான் அடியார் அமரர் தொழ கடலுள் நஞ்சம் அமுதாக உண்ட கடவுளிடம் திடலங்கள் செழுங்கழனி சூழ்ந்த திலதைப்பதி மடலுள் வாழை கனித்தேன் பிளிரும் மதிமுத்தமே. பிளிற்றும் என்பது கொப்பளிக்கும் வெளிப்படுத்தும் என்று பொருள். திடலங்களை சுற்றி வயல்கள் சூழ்ந்தும் மடல் வழியாக வாழை கனிசாறு ஒழுகுவதும் ஆகிய திலதை பதியுள் மதிமுத்தம் பதியில் வலிய விடையை ஏறி செலுத்தி மகிழ்பவரும் அடியார்களும் அமரர்களும் தொழுமாறு கடலுள் எழுந்த நஞ்சை அமுதமாக உண்ட அருளிய உள் விரும்பி உறையும் இடம் என்று பொருள்பட அமைந்துள்ளது. அடலுள் ஏறு என்பது வெற்றியை உள்ளும் கருதும் என்ற விடை வலிமைக்கும் ஒப்புரவாக கூறப்பட்டிருக்கும் குறிப்பை நாம் பார்க்க முடிகிறது. நான்கு. கங்கை திங்கள் வன்னி துன்னெருக்கினோடு கூவிலம் வெங்கனகம் விரிசடையில் வைத்த விகிர்தனிடம் செங்கயல்பாய் புனல் அரிசில் சூழ்ந்த திலதைப்பதி மங்குள் தோயும் பொழில் சூழ்ந்த அழகார் மதிமுத்தமே. மங்குள் என்பது மேகத். கயல் மீன்கள் பாய்ந்து விளையாடும் நீரை உடைய அரிசிலாறு சூழ்ந்தும் மேகம் தோயும் பொழில்கள் சூழ்ந்ததுமாகிய திலதைப்பதியில் விளங்கும் அழகிய மதிமுத்தம் கங்கை, பிறை, வன்னி, எருக்கு, கூவிலம், நாகம் ஆகியவற்றை தம் விரிசடையில் வைத்த விகிர்தன் இருக்கும் இடமாகும். மந்திரம் ஐந்து. பரவி எழும் மணி பூண்டு இயங்குங் கொடி தேரினான் பரவி நின்று வழிபாடு செய்யும் பரமேட்டி ஊர். விரவி ஞாழல் விரிகோங்கு வேங்கை சுரப்புன்னைகள் மறவம் மவ்வல் மலரும் திலதை மதிமுத்தமே. பரமேட்டி என்பது மேலானவன், மறவம் என்பது குங்கும மரம். ஞாழல், கோங்கு, வேங்கை, சுரப்புன்னை, கடம்பு, முல்லை ஆகியன மலரும் பூங்காவை உடைய திருதில்லைப்பதியுள் மதிமுத்தம் என்பது மணிகள் கட்டிய ஏழு குதிரைகளை பூட்டப்பட்ட கொடித்தேரை செலுத்தும் சூரியன் நின்று வழிபாடு செய்யும் இறைவனது ஊராகும் என்று பொருள்படும்படி அமைந்துள்ளது இத்திருப்பாட்டு. சூரியன் கதிரால் உள்ள ஏழு நிறமும் ஏழு குதிரைகளாக உருவகிக்கப்பட்ட குறிப்பும் சூரியன் பூஜித்த தலம் என்ற குறிப்பும் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இனி ஆரூர் அடிகள் வகுத்து கொடுத்த சைவ சித்தாந்த படிகள் படிநிலைகளில் இப்பதிகத்தை நாம் பார்க்கலாம். முதலில் பொதுநிலை.
உயிர்களுக்காக இறைவன் திருமேனி தாங்கு தாங்கி வருதல் பொது நிலை. திருமேனி என்பதே அருள். அந்த அருள் திருமேனியுடன் கூடியது சாங்கம் எனப்படுகிறது. இந்த பதிகத்தில் கொடி, சடை இவை சாங்கங்களாக பார்க்கப்படுகிறது. அங்கத்தின் சமீபத்தில் இருப்பது உபாங்கங்கள். இப்பதிகத்தில் புனல் அரிசில், புகை, சாந்து, துணையல், ஏறு, கங்கை, திங்கள், வன்னி, எருக்கு, கூவிலம், நாகம் இவை அனைத்தும் இறைவனது உப அங்கங்களாக பார்க்கப்படுகிறது. அடுத்து உண்மை நிலை. மந்திரம் ஒன்றில் அழகன் என்பது அருள் அழகு உடையவன், மந்திரம் இரண்டில் குழகன் என்பது இளமையானவன், மந்திரம் மூன்றில் கடவுள், நான்கில் விகிர்தன், ஐந்தில் பரமேட்டி என்பது மேலானவன். இவை அனைத்தும் தன்வயத்தனாதல் குணத்தை காட்டுகிறது. மந்திரம் மூன்றில் நஞ்சமுதாக உண்ட என்பது இறைவனுடைய பேராற்றல் குணத்தையும், மந்திரம் நான்கில் கங்கை திங்கள் விரிசடையில் வைத்த என்பது இறைவனுடைய பேராற்றல் பேரருள் குறிப்பையும் காட்டுகிறது. அடுத்த படிநிலையாக இயற்கை காட்சிகள். சோலைகள், மலர்மணம் கமழ்தல், வண்டுகள் இசை பயிலும் சோலை, திடலங்கள், செழுங்கழனி, மடலுள் வாழை கனியில் தேன் பிளறிதல், செங்கயல் பாய் புனல் அரிசில், மங்குள் தோயும் பொழில், ஞாழல், கோங்கு, வேங்கை, சுரப்புன்னை, மரவம் ஆகியவை மலர்ந்து இருக்கும் திலதை பதி இருப்பதை நாம் காண முடிகிறது. அடுத்த படிநிலையாக தவம் என்ற தலைப்பில் சரியை குறிப்பை நாம் பார்க்கலாம். மந்திரம் ஒன்றில் புலர்காலையே அடிகள் ஆறத் தொழுதேத்த, மந்திரம் இரண்டில் மந்திரம் இரண்டில் புகை விம்மும் சாந்தும் கமழ் துணையல், மந்திரம் மூன்றில் தொழ என்பதை சரியை குறிப்பாக அருள்நந்தி சிவாச்சாரியார் அருளிய சிவஞான சித்தியார் சுபக்கம் என்ற நூலில் இருநூத்தி எழுபத்தி ஒன்றாவது மந்திரத்தின்படி தாத மார்க்கம் சாற்றில் சங்கரன் தன் கோயில் தலம் அலகிட்டு இலகு திரு மெழுகும் சாத்தி போதுகளும் கொய்து பூந்தார் மாலை கண்ணி புனிதற்கு பல சமைத்து புகழ்ந்து பாடி தீதில் திருவிளக்கு இட்டு திருநந்தவனமும் செய்து திருவேடம் கண்டால் அடியேன் செய்வது யாது பணியீர் என்று பணிந்து அவர்தம் பணியும் இயற்றுவது இச்சரியை செய்வோர் ஈசன் உலகு இருப்பர் என்ற மந்திரத்தோடு இயைபுபடுத்தி பார்க்கும்படி உள்ளது. அடுத்த படிநிலையாக குறியீடுகள். சோலை, மலர்மணம் கமழ் துணையல், ஊர், கங்கை, திங்கள், மங்குள், ஞாழல், விரிகோங்கு, வேங்கை, சுரப்புன்னை, மரவம், மவ்வல் மலர் இவை அனைத்தும் திருவருள் குறிப்பாக இருப்பதை நாம் பார்க்கலாம். வண்டு கொண்டு இறை பயிலும் சோலை சுத்த ஆன்மா சாதகம் செய்யும் குறிப்பையும், செழுங்கழனி என்பது சாதனத்தையும், மடலுள் வாழை தேன் பிழிதல் என்பது ஜீவன் முத்தர் பேரின்பம் நுகர்தல் குறிப்பையும், கயல் என்பது நயன தீட்சை, சடை ஞானம், கொடி அறம், புனல் அரிசில் என்பது ஆனந்தம் என்ற ஆறு குறிப்பையும் பார்க்கலாம். இந்த குறியீடுகள் அனைத்தும் நாம் இயைபுபடுத்தினால் அறம் ஓங்கி இருப்பதால் நயன தீட்சையால் திருவருள் நிறையப் பெற்று சாதனம் மிகச் செய்து சுத்த ஆன்மாக்கள் ஜீவன் முத்தர்கள் நிலையில் பேரின்பம் நுகர்ந்து ஞானத்தில் சரியை செய்யும் ஆனந்தம் என்ற ஆற்றில் பேரின்பம் நுகர்கின்றன என்ற கருதும்படியாக இருப்பதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இனி பிற செய்திகளை பார்க்கலாம்.
பொடிகள் பூசி என்று மந்திரம் ஒன்றில் வருவதை பெரிய புராணம் நூற்றி முப்பத்தி எட்டாவது மந்திரத்தில் தீர்க்கும் அடியவர் மேனிமேல் நிறந்த நீற்று ஒழியால் நாற்பத்தி ஒன்றாவது மந்திரத்தின்படி பூசும் நீரு போல் உள்ளும் புனிதர்கள் என்ற வரிகளோடு இயைபுபடுத்தலாம். பல தொண்டர்கள் கூடி புலர்காலையே அடிகளா அடிகள் ஆறத் தொழுதேத்த என்பதை திருவாசகம் திருப்பள்ளி எழுச்சி முதல் மந்திரத்தில் போற்றி என் வாழ்முதலாகிய பொருளை புலர்ந்தது பூங்கழற்கு இணைத்துணை மலர்கொண்டு என்ற வரிகளோடு பொருத்தலாம். கொடி என்று வருவதை திருவாசகம் பத்தொன்பதாவது பதிகம் பத்தாவது மந்திரத்தின்படி கோதிலா ஏறாம் கொடி என்ற வரியோடு இயைபுபடுத்தி பார்க்கும்படி உள்ளது. அடுத்து மந்திரம் இரண்டில் குழகன் என்பதை திருவாசகம் திரு அண்டப்பகுதியில் ப பனிரெண்டாவது வரியில் பயர்க்கும் குழகன் என்ற வரியோடும், திருநாவுக்கரசர் பெருமான் ஆறாம் திருமுறையில் எண்பத்தி ஓராவது பதிகத்தில் திருக்கோடிக்கா தலத்தில் பாடிய கோடிக்கா அமர்ந்துரையும் குழகன் தானே என்று மந்திரந்தோறும் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து மந்திரம் மூன்றில் கடலுள் நஞ்சு அமுதமாக உண்ட கடவுள் என்பதை ஏழாம் திருமுறையில் அறுபத்தி ஒன்றாவது பதிகத்தில் ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை என்று வரிகளோடும் நாம் பொருத்தி பார்க்கலாம். மேலும் மடலுள் வாழை கணித்தேன் என்பது திருமந்திரம் ஒன்பதாம் தந்திரத்தில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது மந்திரத்தில் முழுதும் பழுத்தது வாழைக்கனியே என்ற வரியோடும் இயைபுபடுத்தி பார்க்கும்படி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இனி சாத்திர பிரமாணங்களாக மந்திரம் ஒன்றில் பொடிகள் பூசி என்பதை சிவஞான போதம் பன்னிரண்டாம் நூற்பா மூன்றாம் அதிகரணத்தில் தன்னுணர வேண்டி தனதுருவை தான் கொடுத்து என்ற வரியோடு இயைபுபடுத்தலாம். மந்திரம் மூன்றில் அடியார் அமரர் தொழ என்பதை சிவப்பிரகாசம் தொண்ணூத்தி எட்டாவது மந்திரத்தின்படி தொண்டர்கள் தாமும் வானோர் தொழும் திருமேனி தானும் கண்டு கொண்டு இருப்பார் ஞானக்கடல் அமுது அருந்தினாரே என்ற மந்திரத்தோடு நாம் இயைபுபடுத்தி பார்க்கலாம். மேலும் சித்தியார் நூற்றி எண்பத்தி இரண்டாவது மந்திரத்தின்படி மானுடப் பிறவிதானும் வகுத்தது மனவாக்காயம் ஆனிடத்து ஐந்து மாடும் அரண்பணிக்கு ஆக அன்றோ வானிடத்தவரும் மண்மேல் வந்து அரண்தனை அர்ச்சிப்பர் என்ற வரியோடும் நாம் பொருத்தி பார்க்கலாம். மேலும் மந்திரம் இரண்டில் என்று வருவதை சிவஞான போதம் பதினோராம் நூற்பாவின்படி காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கழல் செலுமே என்ற மந்திரத்தோடு நாம் பொருத்தி பார்க்கலாம். நிறைவாக மந்திரம் ஒன்றில் கொடி என்று வருவதையும், மந்திரம் இரண்டில் துணையல் என்பதையும், மந்திரம் ஐந்தில் ஊர் என்பதையும், நெஞ்சுவிடு தூது சுமை துன்பம் நீக்கும் துவசன் என்ற வரியோடும், அருள்மேலாய் விளங்கும் அலங்கள் என்ற வரிகள், சிந்தை சிவஞான மோனத்தால் ஓட்டட்டு வீற்றிருக்கும் ஊருடையான் என்ற கண்ணியோடும் நாம் இயைபுபடுத்தலாம். அரிசில் ஆறு என்பதனை தானந்தம் இல்லாத தன்னியலால் ஓங்கி வரும் ஆனந்தம் என்பதோர் ஆறுடையான் என்ற கண்ணியோடும் நாம் இயைபுபடுத்தி பார்ப்பதாக இருப்பதை.
ஒப்புரையானது திருநீறு பூசி பல தொண்டர்கள் கூடி வைகறைப் பொழுதில் தொழுதனர். நறுமணம் புகை சாந்தும் மாலைகளும் கொண்டு வழிபடும் அடியவர்களின் கருத்தறிந்து அருள் புரியும் குழகன். அடியவர்கள் அமரர்கள் கதிரவன் தொழ நஞ்சை அமுதமாக உண்ட கடவுள். கங்கை, பிறை, வன்னி, எருக்கு, கூவிலம், நாகம் ஆகியவற்றை விரிசடையில் வைத்த விகிர்தன் விரும்பி உறையும் இடம் திலதைப்பதியில் உள்ள மதிமுத்தம் ஆகும். இனி மந்திரம் ஆறு. விண்ணர் வேதம் விரித்தோத வல்லார் ஒரு பாகமும் பெண்ணர் என்னார் எயில் செற்றுகந்த பெருமானிடம் தென்னிலாவின் ஒளி தீண்டு சோலை திலதைப்பதி மன்னுலார் வந்து அருள் பேண நின்ற எம் மதிமுத்தமே. மன்னுலார் என்பது நில உலகத்தில் பிறந்தவர்கள், பேண என்பது வழிபட. விண்ணுலகில் உள்ளவரும் வேதங்களை அருளியவரும் ஒரு பாகமாக உமையம்மையை உடையவரும் ஆகிய பெருமான் தம்மை எண்ணாத திரிபுரத்து அசுரர்களின் கோட்டைகளை அழித்து பின் அவர்களுக்கு அருள் செய்தவருமாகிய பெருமான் உறையுமிடமானது தெளிந்த நிலா ஒளி வீசும் சோலைகள் சூழ்ந்ததும் மண்ணுலகில் உள்ளவர் அருள் பெற வழிபடுவதுமாகிய திலதை பதியிலுள்ள எங்கள் மதிமுத்தமாகும். இங்கு குறிப்பாக கூறப்பட்டது ஏது என்றால் விண்ணரும் வல்லாரும் பெண்ணாரும் ஆகிய பெருமான் என்பது. மந்திரம் ஏழு. ஆறு சூடி அடையார்புறம் செற்றவர் புற்றுடி கூறு சேரும் உருவர்க்கு இடமாவது கூறுங்கால் தேறலாகும் பொழில் சூழ்ந்த அழகார் திலதைப்பதி மாறிலா வண்புனல் அரிசில் சூழ்ந்த மதிமுத்தமே. அடையார் என்பது பகைவர், செற்றவர் என்பது அழித்தவர், தேறல் தேன். கங்கையை தலையில் சூடியவர், திரிபுர கோட்டைகளை அழித்தவர் மாதொரு பாகர் இருக்கும் இடம் தேன் பொருந்திய பொழில்கள் சூழ்ந்ததும் அழகிய நீர் வற்றாத அரிசில் ஆற்றினால் சூழ்ந்த திலதைப்பதியிலுள்ள மதிமுத்தமாகும். மந்திரம் எட்டு. கடுத்து வந்த கனல்மேனியினான் கருவறைதனை எடுத்தவன் தன் முடி தோள் அடர்த்தார்க்கு இடமாவது புடை கொள் பூகத்து இளம் பாலை புல்கும் மதுபாய வாய் மடுத்து மந்தியுகழும் திலதையம் மதிமுத்தமே. கடுத்து என்றால் சினம், பூகம் என்றால் பாக்குமரம், மது கல், மடுத்து என்பது உண்டு என்ற பொருளில் வருகிறது. சினத்தோடு வந்த கார்மேகம் போன்ற நிறத்தை உடைய ராவணன் வலிய கலி கைலை மலையை எடுக்க அவனுடைய முடி தோள் ஆகியவற்றை அடர்த்த இறைவனது இடம் தழைத்து வளர்ந்த பாக்கு மரத்தின் இளம் பாலை வழியாக பாயும் தேனை உண்டு மந்திகள் விளையாடும் திலதைப்பதியிலுள்ள மதிமுத்தமாகும். மந்திரம் ஒன்பது. படங்கொள் நாகத் தனையானும் பைந்தாமரையின் மிசை இடங்கொள் நால்வேதனும் ஏத்த நின்ற இறைவன் இடம் தடங்கொள் நாவின் இசைத் தொண்டர் பாடும் திலதைப்பதி மடங்கள் வந்து வழிபாடு செய்யும் மதிமுத்தமே. மடங்கள் என்பது சிங்கம். ஆயிரம் தலைகளை உடைய ஆதிசேஷனை தன் படுக்கையாக கொண்ட திருமாலும் புதிய தாமரை மலரில் விளங்கி வேதங்களை ஓதும் நான்முகனும் வழிபட எழுந்தருளிய இறைவன் இருக்கும் இடமானது தொண்டர்கள் திண்மையான நாவினால் இசைப்பாடித் தொழும் திலதைப்பதியிலுள்ள சிங்கம் வந்து வழிபாடு செய்யும் மதிமுத்தமாகும். மந்திரம் பத்து. புத்தர் தேரர் பொறியில் சமணர்களும் வீரிலா பித்தர் சொன்ன மொழி கேட்கிலாத பெருமானிடம் பத்தர் சித்தர் பணிவுற்று இறைஞ்சும் திலதைப்பதி மத்த யானை வழிபாடு செய்யும் மதிமுத்தமே. பொறி என்றால் அறிவு, பத்தர் என்றால் அன்பர், சித்தர் என்பது அறிஞர். புத்தர் தேரர் அறிவற்ற சமணர் பெருமையில்லாத பித்தராகிய புறச்சமயத்தார் கூறும் மொழிகளை கேளாத பெருமானது இடமாகும் இடமானது அன்பர்களும் அறிஞர்களும் பணிந்து வழிபடும் திலதைப்பதியில் மதயானை வந்து வழிபட மதிமுத்தமாகும். இங்கு குறிப்பாக உள்ளது ஏது என்றால் யானை வழிபட்ட தலம் என்பதாகும். மந்திரம் பதினொன்று. மந்தமாறும் பொழில் சூழ் திலதை மதிமுத்தம் மேல் கந்தமாறும் கடற்காழியுளான் தமிழ்ஞான சம்பந்தன் மாலை பழிதீர நின்றேத்த வல்லார்கள் போய் சிந்தை செய்வார் சிவன் சேவடி சேர்வது திண்ணமே. கந்தம் என்பது மனம், திண்ணம் என்பது உறுதி. தென்றல் காற்று வீசும் சோலை சூழ்ந்த திலதை பதியுள் விளங்கும் மதிமுத்தத்தில் எழுந்தருளிய இறைவன் மீது நறுமணம் கமழும் கடற்காழியில் விளங்கும் காழி ஞான சம்பந்தன் பாடிய பாமாலையை பழிதீர ஓதி வழிபடுபவர் சிவன் சேவடிகளை சிந்தை செய்பவராய் அவ்வடிகளை அடைவது உறுதி. குறிப்பாக இரண்டாம் திருமுறையில் நூற்றி பதினேழாவது பதிகத்தில் மந்தம் என்பது மந்தாய பொழில் என்று இருப்பதை நாம் பார்க்கலாம். AARUR ADIGAL வகுத்து கொடுத்த சைவ சித்தாந்த படிக படிநிலைகளில் இந்த பதிகத்தை பார்க்கலாம். முதலில் பொதுநிலை. சிவபெருமானின் திருமேனியே அருளாகும். அதில் ஒரு பாகம் பெண்ணர் பொற்றொடி கூறு என்பதை இறைவனுடைய அங்கமாகவும் ஆறு என்பது உபாங்கமாகவும் நாம் பார்க்கலாம். அடுத்த படிநிலை உண்மை நிலை. மந்திரம் ஆறில் எயில் செற்றுகந்த, மந்திரம் ஏழில் புறம் செற்றவர் என்பது முப்புறம் என்பது மும்மல காரியம் என்ற பொருளிலும், மந்திரம் எட்டில் முடி தோள் அடர்த்தார் என்பது இறைவனுடைய பேராற்றல் மற்றும் பேரருள் குணத்தை குறிக்கிறது. மந்திரம் ஒன்பதில் இறைவன் என்பது ஒருவன் என்னும் ஒருவன் என்ற பொருளில் தன்வயத்தனாதல் குணத்தை காட்டுகிறது.
அடுத்து புராண செய்திகளாக மந்திரம் எட்டில் ராவணனுடைய முடி தோள் இவற்றை அடர்த்த செய்தியை பெரிய புராணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது மண்ணுலகில் வாழ்வார்கள் பழித்தாலும் வந்தடையின் கண்ணுதலான் பெருங்கருணை கைக்கொள்ளும் எனக்காட்ட எண்ணமிலா வல்லரக்கன் எடுத்து முறித்து இசைப்பாட அண்ணல் அவர்க்கு அருள் புரிந்த ஆக்கப்பாடு அருள் செய்தார் என்ற மந்திரத்தோடு பொருத்தலாம். மந்திரம் ஒன்பதில் திருமாலும் நான்முகனும் வழிபட்டதை தொழுவார்க்கே அருளுவது சிவபெருமான் எனத் தொழார் வழுவான மனத்தாலே மாலாய மாலயனும் இழிவு ஆகும் கருவிலங்கும் பறவையுமாய் எய்தாமை விழுவார்கள் அஞ்செழுத்தும் துதித்து உய்ந்தபடி விரித்தார் என்று பெரிய புராணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாவது மந்திரத்தோடு பொருத்தி பார்க்கலாம். மந்திரம் பத்தில் புத்தர் தேரர் பொறியில் சமணர்களும் வீரிலா பித்தர் சொன்ன மொழி கேட்கிலாத என்ற என்பதை பெரிய புராணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாவது மந்திரத்தின்படி வேத காரணர் ஆய வெண்பிறைசேர் செய்ய சடை நாதன் நெறி அறிந்து உய்யார் தம்மில் நலம் கொள்ளும் பேதமிலா சமன்கையர் புத்தர் வழி ஆக்கும் ஏதமே என மொழிந்தார் எங்கள் பிரான் சம்பந்தர் என்ற மந்திரத்தோடும் இயைபுபடுத்தி பார்க்கலாம். அடுத்த படிநிலையாக இயற்கை காட்சிகள். நிலா ஒளி வீசும் சோலை, தேரலாரும் பொழில் சூழ்ந்த அழகார்ந்த திலதைப்பதி, மாறிலாத புனல் அரிசில் புடை கொள் பூகத்து இளம்பாலை மதுபாய மந்திகள் உகழும் மடங்கள் மத்தயானை இவை அனைத்தும் இயற்கை காட்சியாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. தொடரலாம். போற்றியோம் நமச்சிவாய. தொடரலாம். போற்றியோம் நமச்சிவாய. இரண்டாம் திருமுறை நூற்றி பதினெட்டாவது பதிகம். சைவ சித்தாந்த படிநிலை தவம் என்ற தலைப்பில் கிரியை குறிப்பாக மந்திரம் ஒன்பதில் திடங்கொள் நாவின் இசை தொண்டர் பாடும் என்பதை சித்தியார் இருநூத்தி எழுபத்தி இரண்டாவது மந்திரத்தின்படி புத்திர மார்க்கம் புகழில் புதிய விரைப்போது புகை ஒளி மஞ்சனம் அமுது முதல் கொண்டு ஐந்தும் சுத்தி செய்து ஆசனம் மூர்த்தி மூர்த்திமானாம் சோதியை பாவித்து ஆவாகித்து சுத்த பத்தியினால் அர்ச்சித்து பரவி போற்றி பரிவினோடும் எரியில் வரும் காரியமும் பண்ணி நித்தலும் இக்கிரியையினை இயற்றுவோர்கள் நின்மலன் தன் அருகிருப்பர் நினையும் காலே என்ற மந்திரத்தோடு இயைபுபடுத்தி பார்க்க முடிகிறது. யோக குறிப்பாக மந்திரம் பத்தில் சித்தர் என்பதையும் மந்திரம் பதினொன்றில் சிந்தை செய்வார் என்பதையும் சித்தியார் இருநூத்தி எழுபத்தி மூன்றாவது மந்திரத்தின்படி சகமார்க்கம் புலனொடுக்கி தடுத்து வழி இரண்டும் சலிப்பு அற்று முச்சதுரம் முதல் ஆதாரங்கள் அகமார்க்கம் அறிந்து அவற்றின் அரும்பொருள்கள் உணர்ந்து அங்கு அனைத்தும் போய் மேலேறி அலர்மதி மண்டலத்தின் முகமார்க்கம் அமுது உடலம் முட்டத் தேக்கி முழுச்சோதி நினைந்து இருத்தல் முதலாக வினைகள் உகமார்க்கம் அட்டாங்க யோகம் முற்றும் உழத்தல் உழந்தவர் சிவன் தன் உருவத்தை பெறுவர் என்ற மந்திரத்தோடு பொருத்தி பார்க்க முடிகிறது.
அடுத்த படிநிலையாக குறியீடுகள். தென்னிலாவின் ஒளி என்பது பதிஞானம் யோகத்தை குறிக்கிறது. வேதம் என்பது ஞானத்தை குறிக்கிறது. எயில் செற்ற புறம் செற்ற இவை மும்மல நீக்கத்தை காட்டுகிறது. தேறலாரும் பொழில் சோலை என்பது அருள்நிலை யோகத்தின் பயனாகிய பேரின்ப குறிப்பையும் காட்டுகிறது. பூகத்து இளம்பூளை புல்கும் மது என்பது யோக முதிர்ச்சியையும் அருள் நிலையில் துரிய நிலையையும் காட்டுகிறது. இனி பிற செய்திகளை பார்க்கலாம். மந்திரம் ஒன்பதில் மடங்கள் என்பது சிங்கத்தை குறிக்கிறது. தெய்வ சேக்கிழார் பெரிய புராணத்தில் ஞான சம்பந்தரை சிங்கம் அனையார் என்று இரண்டாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது மந்திரத்தில் கூறுகிறார். மந்திரம் பதினொன்றில் பழி தீர என்பதை பார்க்கலாம். நாற்பத்தி நாலாவது திருக்குறளுக்கு பரிமேலழகர் உரை கூறும்போது, பாவத்தால் வந்த பொருளை நாம் பிறருக்கு கொடுத்தால் அந்த பொருளை பெற்றவருக்கு பொறுத்தவரை அது அறமாகும், கொடுத்தவருக்கு பாவம் கிடைக்கும் என்று கூறுகிறார். அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாவது குறளுக்கு பொருள் கூறும்போது பரிமேலழகர் பழி மிளைந்து என தொடங்கும் குறளில் செல்வமானது நிலையற்றது, பழியானது நிலையானது என்பதை காட்டுகிறார். யாழ்ப்பாணம் கதிரவேல் பிள்ளை அகராதியில் பழி என்ற சொல்லுக்கு இகழத்தக்கது, குற்றம், நிந்தை, தீமை, பகை என பொருள் கூறுகிறார். திருவாசகத்தில் அச்சப்பத்து பகுதிக்கு உரை கூறும்போது காசுப்பிள்ளை நீக்க முடியாதது பழி என்கிறார். அருணையார் தடுக்க இயலாதது, துடைக்க முடியாதது பழி என்று கூறுகிறார். மந்திரம் பதினொன்றில் சிந்தை செய்வார் சிவன் சேவடி சேர்வது என்பதை சிவபுராணத்தில் சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ என்ற வரியோடு பொருத்தி பார்க்கலாம். அச்சோப்பதிகத்தில் பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே என்ற வரியோடு பொருத்தி பார்க்கலாம். புராணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாவது மந்திரத்தில் சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினிய ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெய்ஞானம் தவமுதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலையில் என்ற மந்திரத்தோடு இயைபுபடுத்தி பார்க்க முடிகிறது. மந்திரம் ஏழில் பொற்றொடி என்பது தல அம்மையை குறிக்கிறது. பொற்றொடி கூறு என்றும் மந்திரம் ஆறில் ஒரு பாகம் பெண்ணர் என்பது திருவருட்பயன் இரண்டாவது மந்திரத்தில் தன்னிலைமை மன்னுயர்கள் சார தரும் சக்தி பின்னம் இல்லான் எங்கள் பிரான் என்ற மந்திரத்தோடு இயைபுபடுத்தலாம். மந்திரம் ஆறில் அருள் பேண நின்ற என்பதை திருவருட்பயன் முப்பத்தி இரண்டாவது மந்திரத்தின்படி பெருக்க நுகரவிளை பேரொளியாய் எங்கும் அருக்கன் என நிற்கும் அருள் என்ற மந்திரத்தோடு பொருத்தலாம். மந்திரம் ஏழில் ஆறு என்பதை நெஞ்சுவிடுத்தூது ஐம்பத்தி ஏழாவது கண்ணியின்படி ஆனந்தம் என்பதோர் ஆறு உடையான் என்ற வரியோடு பொருத்தலாம். மந்திரம் ஒன்பதில் மடங்கள் என்பது நெஞ்சுவிடு தூது எழுபத்தி மூன்றாவது கண்ணியின்படி மருவி திகழ் ஞான ஆனையான் என்ற வரியோடு இயைபுபடுத்தலாம். மந்திரம் பத்தில் பத்தர் என்பது உண்மை விளக்கம் ஐம்பத்தி இரண்டாவது மந்திரத்தின்படி பற்றா மனம்போல் கசிந்து கசிந்தே உருகி உற்றாசான் லிங்கம் உயர்வேடம் பற்றாக முத்தித் தலைவர் முழுமழத்தை மோஷிக்கும் பத்திதனில் நின்றிடுவர் பார் என்ற மந்திரத்தோடு இயைபுபடுத்தி பார்க்கலாம். மேலும் இப்பதிகத்தில் இத்தல பெருமானை வழிபாடு செய்தவர்கள் பட்டியல் இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. நீறு பூசிய தொண்டர்கள், அடியவர்கள், அமரர்கள், சூரியன், மண்ணுலகில் பிறந்தவர்கள், மந்திகள், திருமால், நான்முகன், இசைத்தொண்டர், சிங்கம், பத்தர்கள், சித்தர்கள் மற்றும் யானை இவை அனைத்தும் வழிபட்ட குறிப்பு இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த பதிகத்தில் சரியை, கிரியை, யோக குறிப்புகள் இருப்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். இந்த பட்டியலில் சொன்ன அவர்கள் அவரவர்கள் படிநிலையில் சரியையில், கிரியையில், யோக நிலையில் சிந்தை நெறி ஒன்றி வல்லவராய் நின்றால் சிவன் சேவடி அடைதல் திண்ணம் என்று பதிகப் பயனாக இருப்பதை நாம் பார்க்கலாம். ஞானசம்பந்தர் பாடிய இப்பதிகத்தை கொண்டு இறைவனை ஏத்தவில்லை என்றால் பழி வந்து சேரும். ஏத்தினால் பழி தீர்ந்து வல்லவராய் சிவன் சேவடி அடைதல் திண்ணம் என்பதை பதிகப் பலனாக இருப்பதை நாம் காண முடிகிறது என்பதை கூறி விடைபெறுகிறேன். போற்றியோம் நமச்சிவாய.